ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, சற்று நேரத்தில் நீ முகம் மலரப் போகிறாய். இந்த சாயப்பாவை நம்பினால் ஒரு 2 நிமிடம் கேள். உன்னுடைய விருப்பங்கள் எல்லாம் நிச்சயமாக நிறைவேறும் என் செல்லமே. என் செல்ல பிள்ளையே, இந்த நல்லதொரு காலை பொழுதில் இந்த சாய்பாபாவின் ஆசீர்வாதம் உனக்கு நல்லபடியாக கிடைக்கும். இன்றைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாக விடிந்திருக்கிறது என் செல்லமே. நீ நினைத்ததெல்லாம் நிச்சயமாக நடக்கும்படியான ஆசீர்வாதம் உனக்கு என்றும் உண்டு. ஆனால் சில நேரங்களில் நீ குழம்பிக் கொண்டிருக்கிறாய். என்ன தெரியுமா? சாயப்பா, எனக்கு மட்டும் ஏன் இத்தனை கஷ்டங்கள், பலவித பிரச்சனைகள் சூழ்ந்து கொள்ள, நேற்று இரவு முழுவதும் தூக்கமில்லாமல் அழுது புலம்பிக் கொண்டிருந்தேனே, எத்தனை காலம்தான் இந்த துன்பமும் துயரமும், இதற்கு விடிவே இல்லையா என்று ஆதங்கத்தோடு இன்று காலை என்னை தரிசிக்கும் போது என்னை மனதால் நினைத்தாய். சில சமயங்களில் ஏன் தான் இருக்கிறோம் என்று யோசித்து கொண்டிருக்கிறாய். என் செல்லப்பிள்ளையே, அப்படியெல்லாம் நினைக்கவே கூடாது. உன் மனவேதனைகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து உனக்கு சோர்வை தருகிறது. உன் குறைகளையோ நீ அடுத்தவர்களிடம் சொல்ல நினைக்கின்றாய், சொல்ல முடியாமலும் தவிக்கின்றாய். சில சமயம் சொல்லியும் புலம்புகின்றாய். உதவிக்காக யாரும் இல்லை, புரிந்து கொள்பவரும் யாரும் இல்லை என்று ஆதங்கப்படுகிறாய். உதவிக்கும் புரிந்து கொள்வதற்கும் உன் சாயப்பா நான் இருக்கிறேனே என் செல்லமே, ஏன் கவலைப்படுகிறாய்? ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, தாங்க முடியாத கஷ்டங்களை என் பிள்ளைகளுக்கு நான் ஒருபோதும் தருவதே கிடையாது. தன் குழந்தை நிர்கதியாய் அழும்போது எந்த தந்தையாவது மகிழ்வானா? உன்னோடு சேர்ந்து உன்னில் இருக்கும் நானும் அழுகிறேனே. தைரியமாகப் போ, எதையும் தாங்கிப்பார், வாழ்ந்து விடலாம். பணம், பொருள், பதவி, அதிகாரம் படைத்தவர்களாக இருப்பது மட்டுமே பாக்கியம் என்று நீ நினைத்து கொண்டிருக்கிறாய். ஆனால் உண்மை அது அல்ல. பாவங்கள் நீங்க பெற்றவர்களே உண்மையான அதிர்ஷ்டசாலி. அதுதான் மகிழ்ச்சியான நிறைவான வாழ்க்கையை தரும். எனவே நீ தெரிந்தோ தெரியாமலோ பிறருக்கு செய்த தவறை உணர்ந்து அதற்காக வருந்தி என்னிடம் வழிபடுகிறாய். அன்றே என்று எப்பொழுது என்னிடம் வழிபட்டாயோ அன்றே உன் பாவங்கள் அனைத்தும் நீங்கி நீயும் நல்வாழ்வு பெறுவாய் என் செல்லமே. விரோதங்களையும் வீண் வாதங்களையும் உன்னிடத்திலிருந்து தவிர்த்து விடு. யாரிடமும் விரோதமும் வீண் வாதமும் செய்ய வேண்டாம். உன்னால் முடிந்த நன்மையை நீ மற்றவர்களுக்கு செய்து கொண்டே இரு. புரிகிறதா? அதுவே நிச்சயம் உன்னை இக்கட்டான நிலையிலிருந்து காப்பாற்றும்.
தீங்குக்கு தீங்கு என்பதை தவிர்த்து விடு. பிறருடைய அவச்சொற்கள் உன்னை ஒருபோதும் தீங்கிழைக்காது. நெருப்பு என்றால் வாய் சுட்டு விடுமா என்ன? அவர்கள் உன்னை பற்றி புறம் பேசினால் என்ன? பேசி போகட்டும். அதற்காக நீ கவலையே படக்கூடாது. என் பிள்ளையாகிய உன்னை பற்றி எனக்கு நன்றாகவே தெரியும். அந்த பாவ செயல்கள் வினை செய்தவர்களே போய் சேரும். ஆகவே நீ அமைதியாக இரு. இதனால் நீ தாழ்ந்து போக மாட்டாய். உன் கர்ம வினைகளை அழித்து உனக்காகவே உதவி செய்யவே இந்த சாயப்பா இதையெல்லாம் செய்யும்படி கூறுகிறேன். முதலில் நான் சொல்வதை நம்பு. நடக்குமா என்று மட்டும் கேட்காதே. நடக்கும் நடக்கும் என்று நம்பு என் செல்லமே. அந்த நம்பிக்கையே உனக்கு தேவையான அனைத்தும் கிடைக்கும்படி செய்யும். ஆகவே நீ வாழ்வில் கஷ்டப்பட்ட எல்லாம் மாறி சந்தோஷமாக வாழத்தான் போகிறாய் நிச்சயமாக. ஆம் செல்லமே, உன் வேண்டுதல்களை எல்லாம் நம்பிக்கையோடு என்னிடம் வைத்துவிட்டு காத்து கொண்டுதானே இருக்கிறாய். சட்டென என் கரங்களை தொட்டு ஆசி பெற்றுக்கொள். நீ சாதுவாக இருக்கிறதை விட சூழ்நிலைக்கு ஏதுவாக செயல்பட்டால் உனக்கு நிச்சயம் வெற்றியே கிடைக்கும். புரிகிறதா? உனக்கு சாதனை படைக்கிறதற்கும் கால சால சிறந்ததாக இருக்கும். நீ பட்ட துன்பத்தை காட்டிலும் அதனால் உனக்கு கிடைத்த அனுபவம் பெரிசு. புரிகிறதா? அதை ஒருபோதும் உன் வாழ்க்கையில் நீ மறக்காதே. உன்னுடைய கண்ணீர் துளி ஒவ்வொன்றும் விலை மதிக்க முடியாதது. பொய்யான உறவுகளாலும் வீணான விஷயத்திற்காகவும் சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் கண்ணீர் துளியை வீணாக்காதே. என் செல்லமே, உன் ஆழமான அழுத்தமான உன் கண்ணீர் என் பாதங்களையே நனைத்து விட்டது. நல்லா வாழ்ந்தவங்க கெட்டு போனதும் இல்லை. துயரங்கள் எதுவும் நிரந்தரமும் அல்ல. எது வரைக்கும் போகுதோ போகட்டும், எனக்கு என் சாயப்பா துணையாக இருப்பார். எனக்காக நல்லதை நிச்சயமாக நடத்தி கொடுப்பார் என்ற நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். அதுதான் முக்கியம். ஆகவே எந்த ஒரு நேரத்திலும் மனம் தளர்ந்து விடாதே. எல்லாமே ஒரு முடிவுக்கு வரத்தான் செய்யும், வரத்தான் போகுது. நீ கடந்து வந்த பாதையை கஷ்டமான பாதையாகவே யோசித்து யோசித்து உன் மனதையும் உடம்பையும் கெடுத்து கொள்ள வேண்டாம். உன் கைகள் ஓங்கி இருந்த சமயத்தில் உன்னை நல்லா பயன்படுத்தி கொண்டார்கள். ஓங்கிய உன் கைகள் சற்று இறங்கியதும் உன்னை உதாசீனப்படுத்தி ஒதுக்கி தள்ளியவர்களை பற்றி நீ யோசிக்கவே வேண்டாம். ஏனென்றால் இதுவே எல்லாம் காலத்தின் கட்டாயம். எல்லோர் மீதும் அன்பாக இருப்பதே சில சமயங்கள் வேதனையை தந்துவிடும். யாராவது ஒருவர் கொஞ்சம் அன்பாக பேசினாலே அவர்களுக்கு எல்லாவற்றையும் கொடுக்க நினைக்கிற உன் மனசுதான் அது பின்னாளில் உன்னை கஷ்டப்படுத்துங்கிறத இப்போ நீ புரிந்து கொண்டாய் அல்லவா?
இனி எதை நினைத்தும் கவலைப்படாதே, தைரியமாக இரு. எல்லாவற்றையும் இழந்தாலும் சரி, மீண்டும் அதை உனக்கு மீட்டு தர்றதுக்கு உன் சாயப்பா நான் இருக்கேன். ஏன் கவலை? உன்னுடைய தூய அன்பு மட்டுமே எனக்கு போதும். உன் பிரார்த்தனைகளில் சாயி சாயி என்று என்னை அழைக்க அழைக்க என் செல்லப்பிள்ளை உனக்கான அற்புதமான நேரம் காலத்தை இப்போ உனக்கு நோக்கி அனுப்பி வைக்கப் போகிறேன். உனக்கான பாக்கியமான காலம் நெருங்கிவிட்டது. இரவுக்கு பின்னால் எப்படி பகல் வருகிறதோ, குளிருக்கு பின்னாடி எப்படி வெயில் வருவதோ, அதே போல்தான் உன் துன்பத்திற்கு பின்னால் இன்பமான காலமும் வரப்போவது உறுதி, உறுதி, உறுதி. இதோ இன்றைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாக விடிந்திருக்கிறது. உனக்கானதாகவே இருக்கப் போகிறது என் செல்லமே. உனக்கானது நல்லது, உனக்கானது எல்லாம் என்னுடைய ஆசீர்வாதத்தோடு கூடிய சீக்கிரமாகவே எல்லாம் நடக்கும், நல்லதாகத்தான் நடக்கும். உனக்குள்ளேயே உன் சாயப்பா நான் இருக்கேன். இதோ உனக்கான சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நான் சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? என் மீது முழு நம்பிக்கையோடு இருக்கிறாய் அல்லவா? அந்த நேரத்தில் நான் சொல்வதை 2 நிமிடம் கேள் என்று சொன்னேன். நீ நான் சொல்வதை முழுவதும் கேட்டுவிட்டாய். நிச்சயமாக இதோ உன் விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.